Sadhayam star astro TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். அதாவது இவ்வுலகில் யார் ஒருவர் கடவுளின் திருவடிகளை பற்றி இருக்கிறார்களோ அவர்கள் இவ்வுலகில் உள்ள அனைத்து இன்பங்களையும் பெற்று வாழ்வார் என்ற வள்ளுவரின் வாக்கிற்கிணங்க இன்று நம்முடைய தலைப்பு உச்சம் தரும் உபாசனா தெய்வங்கள். இந்த தலைப்பு பற்றி நம்ம கூட பேசுறதுக்கு இணைஞ்சிருக்கிறது நம்முடைய நட்சத்திரம், டிஎன்ஏ மற்றும் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் திரு பண்டிட் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஓகே ஐயா, நீங்கள் கொடுக்குற எல்லா தகவல்களும் எங்களுக்கு நல்ல முறையில் புரியறதாகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க ஐயா. இன்றைக்கி நம்ம மிக சிறந்த தலைப்பை எடுத்திருக்கிறதா நான் நினைக்கிறேன். Because YouTube channels எல்லாத்துலேயுமே இந்த உபாசனா தெய்வம் அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அது என்னங்கய்யா, அந்த தலைப்பை பற்றி நீங்கள் சொல்லணும். இன்னொரு விஷயம், எதுக்காக நம்ம அந்த தலைப்பை நம்ம பேசுகிறோம் அப்படிங்கிறதையும் இன்றைக்கி நீங்கள் நம்ம மக்களுக்கு சொல்லணுங்க ஐயா.
கண்டிப்பாங்க. அதாவதுங்க, பொதுவாக உபாசன தெய்வம் என்று சொல்லி நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். யூடியூப் சேனல் நேயர்கள் எல்லோருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இதை நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. உபாசனா தெய்வம் அப்படின்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த உபாசனா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழிபாடு. அதுதான் உண்மையான அர்த்தம். அதாவது நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும் என்று அறிந்து உங்களுடைய ஜாதகத்திற்கு ஏற்றவாறு யோகம் தரக்கூடிய தெய்வத்தை வணங்கினீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய யோகம் என்பது கிடைக்கும். அப்ப அந்த உபாசனா தெய்வம் என்று சொல்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னா, இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க பார்த்திருக்கீங்களா, அவர் காளி உபாசகர், அவர் வந்து காளி உபாசகர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முருகன் உபாசகர்லாம் சொல்லுவாங்க. அப்போ ஒருத்தர் காளி உபாசகரா இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ஜாதகத்தில் ராகு பகவான் மிக பலத்தோடு இருக்குங்க. அதே மாதிரி முருகன் உபாசகர் என்று பார்க்கிற போது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஜாதகத்துல செவ்வாய் பலமா இருக்கும். அப்போ எந்த ஒரு உபாசனா தெய்வமாக இருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய பலத்தை அறிந்து தான் நாம் அதை வழிபட வேண்டும். அப்ப நிறைய பேருடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உபாசன தெய்வத்தை வந்து கையில் எடுப்பாங்க, அதுவே அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருக்கும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ஜாதகத்தில் அந்த கிரகம், அதாவது அந்த எந்த கிரகம் நன்றாக இருக்கின்றதோ அந்த கிரகத்தினுடைய அந்த உபாசனா தெய்வம், அதாவது என்னன்னா அந்த கிரகத்தினுடைய அதிதேவதை, அதுதான் உண்மைங்க. அப்போ இந்த உபாசனா என்ற வார்த்தை அப்படிங்கிறது உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடுன்னு எடுத்துக்கலாம். அது உங்களுக்கு இஷ்ட தெய்வமா இருக்குது அப்படிங்கிறத நீங்க வந்து நீங்களே தெரிஞ்சுக்கிட்டாலும், ஆனாலும் உண்மையிலேயே அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல வந்து அருள் கொடுக்குதுன்னா அதற்கு ஜாதகத்துல அந்த கிரகம் நல்லா இருக்கணுங்க. இதுதான் உண்மை.
நன்றிங்க ஐயா.
நன்றி.
அதாவது வள்ளுவர் கடவுளை வேண்டுனா கடவுளை கைப்பற்றினா நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் என்ன சொல்றாருன்னா, யார் எந்த கடவுளை வணங்கணும், யாருக்கு எந்த கடவுள் முக்கியம் அப்படிங்கிறத சொல்றாரு. மிகவும் சுலபமாக நமக்கு சொல்லியிருக்காரு ஐயா. மக்கள் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படணும் இந்த விஷயத்துக்காக. ஏன்னா எல்லாருக்குமே இந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிறது தெரியும். யாருக்கு எந்த கடவுள் வேணும் அப்படிங்கிறத ஒருத்தர் நமக்கு சொல்றாருங்கிறது ரொம்பவே நன்றிக்குரிய ஒரு செயல்தான். ஐயா, இப்போ இந்த உபாசனை தெய்வம் அப்படிங்கிறது நீங்க சொல்லிட்டீங்க. அந்த தெய்வத்தை வணங்குறனால யாருக்கு என்ன பலன்?
கண்டிப்பாங்க. அதாவதுங்க, இந்த உபாசனா தெய்வத்தை வந்து நம்ம வணங்குறதுனால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இருள் நீங்கி வாழ்க்கையில வந்து நலம் பெறக்கூடிய நிலை நிச்சயமா வரும். இதுதான் உண்மை. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த உபாசனா தெய்வத்தை வழிபாடு செய்கின்ற பொழுது ஒவ்வொரு லக்னக்காரர்களும் அவர்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் பலம் அப்படின்னு பார்க்கணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல சூரியன் பலம் அப்படின்னா அந்த சூரியனுடைய அதிதேவதை யாருன்னா சிவன். அப்ப நாம என்ன பண்ணணும்னா சிவபெருமான் வழிபாடு செய்யணும். அதே மாதிரி சந்திரன் பலமாக இருந்தால் அம்பாள் வழிபாடு செய்யணும். அதே மாதிரி செவ்வாய் பலமாக இருந்தால் முருகன் வழிபாடு. அதே மாதிரி அடுத்து வந்து பாத்தீங்கன்னா புதன் நன்றாக இருந்தால் பெருமாள் வழிபாடு. அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா குரு நன்றாக இருந்தால் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் நல்லா இருந்தால் மகாலட்சுமி வழிபாடு. சனி நல்லாக இருந்தால் சனீஸ்வர வழிபாடு அல்லது ஐயப்ப வழிபாடு. ராகு நன்றாக இருந்தால் துர்கா வழிபாடு அல்லது காளி வழிபாடு. கேது நன்றாக இருந்தால் விநாயகர் வழிபாடு. இப்படிங்க உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம், அதாவது நம்முடைய ஜாதகம் இருக்கு இல்லைங்களா, அதுல எந்த கிரகம் பலம் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நாம் அதை இயக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வெற்றி பெறலாம்.
நன்றிங்க ஐயா. அதாவது 12 லக்னத்திற்கும் என்னென்ன தெய்வம் அப்படிங்கிறத நம்ம இப்போ ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா, என்னன்னா நம்ம பொதுவாக சொல்கிறனால மேபி சம் பீப்புள்ஸ்க்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ இப்போ 12 லக்னத்துக்கும் இதுதான், இவங்க தான் கடவுள் அப்படின்னு சொன்னீங்கன்னா மக்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க ஐயா.
கண்டிப்பாங்க. அதாவதுங்க, இப்போ பொதுவா மேஷ லக்னம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த மேஷ லக்னத்திற்கு சுபத்தன்மையை கொடுக்கின்ற கிரகங்கள் யார் அப்படிங்கிறது முதன்மையா நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்போ மேஷ லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா 9ஆம் அதிபதி குரு வந்து ஒரு முழு சுபத்தன்மை உடைய கிரகம். அதே மாதிரி ஜாதகத்துல 4ஆம் அதிபதியாகிய சந்திரன், வளர்பிறை சந்திரன் சுபத்தன்மையுடைய கிரகம். அப்ப அவங்களுடைய ஜாதகத்தை வந்து நம்ம பார்க்கணும். அதாவதுங்க அவங்களுடைய ஜாதகத்துல சந்திரன் எப்படி இருக்காரு, குரு எப்படி இருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இப்படி 12 லக்னத்துக்குமே வந்து நம்ம வந்து ஜாதக அந்த லக்னத்துக்கு எந்த கிரகம் வலு அப்படின்னு பார்த்துங்க, அந்த கிரகத்திற்குண்டான அதிதேவதையை நாம் வணங்குகின்ற பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இந்த 12 லக்னத்துக்கு சிம்பிளா லாஜிக்கா ஒரு விஷயம் சொல்றேங்க. பொதுவாக அந்த உபாசனை தெய்வத்தை பற்றி நிறைய நபர்கள் வந்து பேசியிருக்காங்க.
நீங்கள் பார்த்துருப்பீங்க யூடியூப்பில். ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து உள்ளார்த்தமாக இருக்கும். இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டங்களில் ஒரு மனிதனுக்கு முக்கியமான தேவை என்னென்னா வருமானம். ஸோ அந்த வருமானத்திற்குண்டான உபாசன தெய்வத்தை நம்ம பிடிக்கலாம். எந்த ஒரு லக்னத்திற்குமே ரெண்டாம் அதிபதிங்கிறதா வருமானத்தை கொடுக்கிறவர். அப்போ உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அப்போ நம்ம ஒரு ஜாதகத்தில் அந்த சுக்கிரனை இயக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல இந்த மேஷ லக்னத்திற்கு 11ஆம் இடம் தான் லாபஸ்தானம். எல்லா லக்னத்துக்கும் 11ஆம் இடம் தான் லாபஸ்தானம். அப்போ அந்த 11ஆம் இடத்தில் இந்த மேஷ லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதியுடைய நட்சத்திரமோ அல்லது ரெண்டாம் அதிபதியுடைய டிஎன்ஏவை பெற்ற அந்த கிரகத்துடைய நட்சத்திரமோ இருக்கான்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மேஷ லக்னத்துக்கு 11ஆம் இடம் கும்பமாக வரும். இந்த கும்பராசியில வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய நட்சத்திரமோ அல்லது சுக்கிர பகவானுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்களோ கிடையாது. அப்போ நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த 11ஆம் இடமாகிய லாபஸ்தானத்தில் இருக்கின்ற சுபத்தன்மை வாய்ந்த கிரகங்களுடைய நட்சத்திரம் எதுன்னு பார்க்கணும். அப்ப மேஷ லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா 11ஆம் இடத்துல குருவுடைய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கு. அப்போ ஒருத்தர் மேஷ லக்னத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு குரு பலமாக இருந்தால், அதாவது பலமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்ப மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்னத்திலேயோ இரண்டாம் இடத்திலேயோ நான்காம் இடத்திலோ ஐந்தாம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ ஒன்பதாம் இடத்திலோ இது போன்ற சுபஸ்தானங்களில் குரு பகவான் இருக்கின்ற பொழுது நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குருவுடைய அதிதேவதையாக தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணலாம். அப்படி தொடர்ச்சியாக அவங்க அந்த தட்சிணாமூர்த்தியை வழிபடுறதும், அதே மாதிரி குருஸ்தலமாகிய திருச்செந்தூர் சென்று வருவதும், அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருமார்களாக இருப்பாங்க இல்லையா, ராகவேந்திர சுவாமிகள், சாய்பாபா, இந்த மாதிரி தெய்வங்கள், அந்த மாதிரி மனித தெய்வங்களை வழிபாடு செய்கின்ற பொழுது கண்டிப்பாக என்ன கிடைக்கும்னா அவங்களுக்கு அருள் கிடைக்கும். இது மேஷ லக்னத்துக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம். இந்த ரிஷப லக்னத்தை எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்திற்கு 11ஆம் இடத்துல வந்து ரிஷப லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னா புதன். அப்போ ரிஷப லக்னம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல ரேவதி நட்சத்திரம் இருக்கு. அப்ப கண்டிப்பா இந்த ரிஷப லக்னக்காரங்க ஜாதகத்துல புதன் பலமோடு இருந்தால், பலமோடு இருந்ததுன்னா மறையாமல் நல்ல நிலையில் இருந்தாங்க அப்படின்னாங்கன்னா அவங்க பெருமாள் வழிபாடு செய்யணும். அவங்க பெருமாளையே உபாசனை தெய்வமா நம்ம புடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில் வந்து வெற்றி லாபம் அப்படிங்கிறது நிச்சயமா வரும். வருமான உயர்வுகள் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். இதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா மிதுன லக்னம் எடுத்துக்கிட்டோம்னா மிதுன லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னா சந்திரன். அப்போ மிதுன லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி சந்திரன். லாபஸ்தானத்துல சந்திரனுடைய நட்சத்திரங்கள் இருக்குதான்னு பாத்தீங்கன்னா மேஷத்துல வந்து சந்திரனுடைய நட்சத்திரங்கள் இல்லை. அங்க வந்து சந்திரனுடைய கர்ம பதிவை கொண்ட பரணி நட்சத்திரம் இருக்கு. அப்போ மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாம் அதிபதியாகிய சந்திரன் பலமோடு இருந்தால் அவர்கள் அம்பாள் வழிபாடை கண்டிப்பா உச்சரிச்சோம் அப்படின்னா அந்த அம்பாளை உச்சரிப்பது, அம்பாள் வழிபாடு செய்வது போன்ற விஷயங்கள் எல்லாம் அவர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை நிச்சயமா கொடுக்கும். இதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னம். கடக லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். அப்போ கடக லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதி சூரியனா இருக்கும்போது கடக லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் சூரிய பகவானுடைய நட்சத்திரம் இருக்கு, கார்த்திகை. அப்ப கடக லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் அவருடைய ஜாதகத்தில் பலமாக இருந்தால் சிவ வழிபாடு. அப்ப சிவனையே உபாசன தெய்வமா பிடிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். இதற்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம். இப்ப இந்த சிம்ம லக்னத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா சிம்ம லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல சிம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி புதன். அப்போ சிம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி புதனுடைய நட்சத்திரங்கள் கிடையாதுங்க மிதுனத்துல. அதே மாதிரி அந்த இடத்துல புதனுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்களும் கிடையாது. அப்ப அங்க இருக்கின்ற சுப நட்சத்திரம் எது அப்படின்னு பார்க்கும்போது குருவுடைய நட்சத்திரம், அதாவது புனர்பூச நட்சத்திரம் இருக்கு. அப்ப இந்த சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வீட்டுக்கு உண்டானவர். அப்ப அந்த ஐந்தாம் அதிபதியா குரு இருக்கிறதுனால சிம்ம லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஜாதகத்துல குரு பலத்தோட இருந்துட்டால், மறையாம இருந்துட்டு அவங்க குலதெய்வ வழிபாடு செய்யணும். அப்படி நித்தமும் குலதெய்வ வழிபாடு செய்கின்ற பொழுது கண்டிப்பா பூரணமான யோகம் அப்படிங்கிறது அவங்க அந்த தெய்வ வழிபாட்டால கிடைக்கும். இதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி யாருன்னா சுக்கிரன். அவங்களுக்கு 11ஆம் இடத்துல அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரங்களோ சுக்கிரனுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்களோ கிடையாது. அப்ப அந்த கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா புனர்பூசம் இருக்குங்க, பூசம் இருக்கு, ஆயில்யம் இருக்கு. உதாரணமா ஒரு பூசத்துல பூசம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். அப்போ பொதுவாகவே இந்த கன்னியா லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வேலைக்கு போற நபராக இருந்து ஜாதகத்துல சனி நல்லா இருந்தார் அப்படின்னா அவங்க கண்டிப்பா என்ன பண்ணலாம், குலதெய்வ வழிபாட்டை செய்யறதுனாலேயே மிகப்பெரிய வெற்றி அடையலாம். இது வேலை செய்யறவங்களுக்கு. தொழில் செய்யறவங்களுக்குன்னு பார்க்கும்போது அந்த ஜாதகத்துல புனர்பூச நட்சத்திரம் இருக்குது இல்லைங்களா 11ஆம் இடத்துல, அந்த குரு பகவான் இந்த ஜாதகத்துல கெடணும். பொதுவாக கன்னி லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் கெட்டாத்த பலன் கிடைக்கும். அப்ப குரு பகவான் கெட்டுட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க குருவுடைய அந்த அதிதேவதை தட்சிணாமூர்த்தி, நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ராகவேந்திர சுவாமிகள், அதே மாதிரி சாய்பாபா வழிபாடு செய்யும்போது நன்மை கிடைக்கும். ஆனா அங்க குரு வந்து என்ன ஆகணுங்க, கெடணும், அதுதான் உண்மை. அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா துலா லக்னம். துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் துலா லக்னத்திற்கு 11ஆம் வீடு எதுனா சிம்மம். ரெண்டாம் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய். அப்போ ரெண்டாம் அதிபதி செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் சிம்மத்துல கிடையாது. ஆனால் செவ்வாய் பகவானுடைய கர்ம பதிவை கண்ட பூர நட்சத்திரம் இருக்குங்க அதுக்குள்ள. அப்ப அந்த ஜாதகத்துல செவ்வாய் பலமாக இருந்தால் அவர்கள் முருகனை வழிபட்டாலே போதுங்க, கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோக நிலை வந்து கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு. 11ஆம் இடத்துல குரு பகவானுடைய நட்சத்திரம் இல்லைனாலும் கூட 11ஆம் இடத்துல குரு பகவானுடைய கர்ம பதிவை கொண்ட அஸ்தம் நட்சத்திரம் இருக்கு. அப்ப அந்த ஜாதகர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா குருவுடைய அதிதேவதைகள், அதான் இப்ப சொன்னது தாங்க, அது தட்சிணாமூர்த்தி, அதே மாதிரி சாய்பாபா, ராகவேந்திர சுவாமிகள், இந்த மாதிரி வழிபாடுகளை செய்கின்ற பொழுது கண்டிப்பா அவங்களுக்கான வாழ்க்கையில ஏற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம். தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனுசு லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னா சனி பகவான். அப்ப சனி பகவானுடைய நட்சத்திரங்கள் 11ஆம் வீட்டில் இருக்குதுன்னா இல்லை. ஆனால் சனி பகவானுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரம் வந்து இருக்குதுங்க, சுவாதி நட்சத்திரம். அப்போ தனுசு லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஜாதகத்துல சனி நல்லா இருந்தா சனி பகவானுடைய அதிதேவதையாகிய ஐயப்பனை கும்பிடலாம். ஐயப்பனை உபாசன தெய்வமா வச்சுக்கிட்டாலே அவங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நிலைக்கு வரலாம். இதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா மகர லக்னம். மகர லக்னத்துக்கு 11ஆம் வீடு என்னன்னு பாத்தீங்கன்னா விருச்சிகம். அப்போ மகர லக்னத்திற்கு விருச்சிகத்துல ரெண்டாம் இடத்துடைய அதிபதியுடைய சனி பகவானுடைய நட்சத்திரம் அனுஷம் இருக்கு. அப்ப மகர லக்னக்காரங்களுக்கும் சனி பகவான் நல்லா இருந்தார்னா அவங்க சனி பகவானுடைய அதிதேவதை இல்லைங்களா ஐயப்பன் இப்ப சொன்னதுதான், அதை கும்பிட்டாலே அவங்களுக்கு நன்மைகள் நிச்சயமா கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா கும்பம். இந்த கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கும்ப லக்னத்திற்கு 11ஆம் இடம் எதுனா தனுசு. அப்ப இந்த தனுசு ராசியில குருவுடைய நட்சத்திரம், அதாவது கும்ப லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியுடைய நட்சத்திரம் கிடையாதுங்க. ஆனால் அங்க உத்திராட நட்சத்திரம் குரு பகவானுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம் இருக்கு. அப்ப அவங்க என்ன செய்யலாம்னா இதே தாங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு, அதே மாதிரி ராகவேந்திரா சாய்பாபா வழிபாடுகள் செய்கின்ற பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்தபடியா லாஸ்டா வந்து மீன லக்னம். மீன லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய். அப்போ மீன லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி செவ்வாய், அந்த ரெண்டாம் அதிபதியுடைய நட்சத்திரம் 11ஆம் இடத்துல இருக்கு. அப்ப அந்த ஜாதகர் என்ன செய்யலாம்னா செவ்வாய்க்கு உண்டான முருகப்பெருமானுடைய வழிபாடு, அதாவது ஜாதகத்துல செவ்வாய் பலத்தோட இருந்தால் முருகப்பெருமான் வழிபாட்டை செய்யலாம். நான் இப்ப சொன்ன விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வருமானத்தின் மூலம் வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய விஷயங்களை தான் நான் சொல்லியிருக்கேன். இது வந்து ஒரு பொதுவான ஒரு விஷயம், நான் வருமானத்துக்காக சொல்லியிருக்கேன். ஆனா எல்லாருக்குமே அந்த கிரகம் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா?
கண்டிப்பாக
எல்லாருக்குமே அந்த கிரகம் கண்டிப்பா நல்லா இருக்காது, ஒரு சில பேருக்கு கெட்டு இருக்கும்.
கண்டிப்பாக.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில முதல்ல அவங்க ஜாதகத்தை எடுத்து ஆய்வு செய்து அந்த லக்னத்துக்கு, அதாவது எந்த லக்னமோ அந்த லக்னத்திற்கு முழு சுபத்தன்மையை கொடுக்கின்ற கிரகங்கள் யார் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்ப அந்த முழு சுபத்தன்மை கொடுக்கிற கிரகங்கள் யாருன்னு பார்த்து அவர் ஜாதகத்தில் நலமோடு இருந்தால் அவரையே நம்ம உபாசன தெய்வமா எடுத்துக்கலாம். ஒருவேளை ஒரு சில ஜாதகங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு அசுபர்னு ஒருத்தர் இருப்பார். அந்த லக்ன அசுபரே நன்மையை செய்வார். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ உதாரணமா ஒரு லக்னம் எடுத்துக்கலாங்க, மிதுன லக்னம் எடுத்துக்கோங்க. மிதுன லக்னத்துக்கு வந்து அசுபர்னு யாருன்னு பாத்தீங்கன்னா வந்து குரு பகவான் அசுபர். ஆனா குரு பகவானே ஒரு சில பேருக்கு நல்லதை செய்வார். எப்படி செய்வார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மிதுன லக்னத்துக்கு குரு பகவான் மறைஞ்சிடணும், அல்லது நீசம் பெற்று விடணும், அல்லது வக்ரம் அடைந்து விடணும், இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி குரு பகவான் புஷ்கர நவாம்ச நிலையில் இருக்கணும். இந்த மாதிரி நிலையில் இருக்கிறவங்க அந்த மிதுன லக்னக்காரங்க குரு கெட்டு போயிட்டா அந்த குருவுடைய அதிதேவதைகளை வணங்கலாம். இப்படி நம்ம பார்த்தோம்னா வரிசையில பார்த்துங்க, நம்முடைய ஜாதகத்துல நம்முடைய லக்னத்திற்கு சுபத்தன்மையை கொடுக்கின்ற கிரகம் எது என்கிறத முடிவு பண்ணணும்.
அப்போ உங்களுக்கு நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, 12 லக்னத்திற்கு அதனுடைய சுபத்தன்மை இருந்தால் இன்னும் யோகம். இப்போ சொன்ன விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா மிகப்பெரிய யோகம். மற்றபடி அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த லக்னத்திற்கு சுபர் யார் அசுபர் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது சுபர் நன்மையா நல்லா இருக்கிறாரா அப்படின்னா அவரை பார்த்து இயக்கணும். அசுபர் கெட்டிருக்காருன்னா அவர் இயக்கலாம். சொல்லுவாங்க இல்லையா, கெட்டவன் கெட்டிடின் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம அந்த லக்னத்திற்கு யார் கெட வேண்டும், யார் நன்றாக இருக்க வேண்டும்னு பார்த்துக்கிட்டு அதுல ஒரு குறிப்பிட்ட அந்த கிரகத்தை நாம தேர்ந்தெடுத்து அந்த கிரகத்தினுடைய அதிதேவதைகளை வழிபட்டாலே போதும், அது உங்களுக்கு உபாசன தெய்வம். அதான் வழிபடுகிற தெய்வம் தான் உபாசன தெய்வம். அப்போ அந்த தெய்வ வழிபாட்டின் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையலாம். இது வந்து பொதுவான ஒரு விஷயங்க. ஆனால் ஜோதிட சாஸ்திர பொறுத்த வரைக்குங்க, நீங்க நல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு இடத்துல வந்து உதாரணமாக நம்ம ஜாதகம் பார்க்குற நபர்களே எடுத்துக்கோங்க. ஒரு 10-20 வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஜாதகம் பார்த்து நல்ல அருள்வாக்கா வந்துகிட்டு இருக்கும். அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் வந்து நிறைய போயிட்டு இருக்கும். ஒரு சில காலகட்டங்களில் திடீர்னு அங்கே கூட்டமே போகாது. என்னன்னு கேட்டோம்னா, அன்னைக்கு அவர் சொன்னதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சுப்பா, ஆனால் இன்னைக்கு அவர் சொன்னது சரியா இல்லை அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஆனால் அவர் ஒரே உபாசன தெய்வத்தை தான் பிடிச்சிருப்பார். ஆனால் ஏன் அந்த உபாசன தெய்வம் அந்த குறிப்பிட்ட டைம்ல கொடுக்காம போகுதுன்னா, ஒரு சில திசைகளில் அந்த உபாசனை தெய்வம் வேலை செய்யாது. உதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ நாம வந்து என்ன லக்னம், ஒரு ரிஷப லக்னம்னு பார்த்தோம் இல்லைங்களா. அப்போ ரெண்டாம் அதிபதி புதன் நல்லா இருந்தால் பெருமாளை உபாசன தெய்வமாக எடுத்துக்கிட்டு வணங்கலாம்னு சொன்னாங்க. ஒருவேளை அந்த ஜாதகருக்கு செவ்வாய் திசை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் திசையில இந்த உபாசன தெய்வம் வேலை செய்யாது. அப்போ ஒரு ஜாதகத்தில் உபாசன தெய்வம் எப்பொழுது வேலை செய்யுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். எந்த காலகட்டங்களில் அது வேலை செய்யாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றவாறு நம்ம தெய்வங்களை மாற்றி நம்ம உபாசன தெய்வமா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சூட்சமங்கள்லாம் நிறைய தெரிஞ்சுதான் நம்ம மற்ற மக்களுக்கு வந்து என்ன பண்ண முடியுங்க, பலன் சொல்ல முடியும். சரிங்களா?
நல்லதுங்கய்யா, நன்றி. கடவுள் என்பவர் உண்மையிலே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கடவுளை வழிபடுறதும் ரொம்ப முக்கியமான விஷயம்தான். இப்போ இருக்க ட்ரெண்டில் வெர்ஷன் மாறிட்டு வருது இல்லையா? ஸோ ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு கடவுள் பிடிக்குது. அந்த கடவுள்னால யாருக்கு என்ன பலன்கிறது நமக்கு தெரியறதில்ல. இப்போ ஒருத்தருக்கு ஒரு கடவுள் பிடிக்குது அப்படின்னா அவங்க கும்பிட்றாங்க, அது தப்பு இல்லை. இருந்தாலும் ஐயா கிட்டேயோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச யார்கிட்டயாவது நீங்கள் இவங்க இவங்களை தான் கும்பிடணும்னு இருக்குது இல்லைங்களா? ஸோ அதை கும்பிடும்போது நம்மளோட வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் நல்லாகும், உச்சத்துக்கு போவோம். ஸோ நான் இப்போ கேட்குற கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க கூட இந்த விஷயத்த கேட்கலாம். ஐயா, நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, லக்னமும் தெரியாது, ஜாதகமே இல்லை, அவங்க ஜாதகம் இல்லை அவங்க கிட்ட. ஸோ ராசியும் தெரியாது, லக்னமும் தெரியாது. இவங்களுக்குன்னு தனியாக ஏதாவது ஒரு ஒன்று இரண்டு வார்த்தைகள் சொல்கிறீங்களா ஐயா? அதாவது இந்த உபாசனை தெய்வத்தை பற்றி.
கண்டிப்பாங்க. இப்போ வந்துங்க பொதுவாக நம்ம நிறைய நபர்களுக்கு வந்து ஜாதகம் கிடையாது. ஸோ இந்த ஜாதகர்களை நாங்கள் எந்த உபாசன தெய்வத்தை பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க. ஸோ இதற்கு வந்து எளிய மெத்தேட் இருக்குது. என்னன்னாங்க, நாம் ஒரு ஜோதிடரை சந்திக்க போகிறோம் இல்லைங்களா. அப்போ சந்திக்க போகிற நேரத்தில் பிரசன்னம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்ப்போம். அதாவது அவங்க வந்த நேரத்தை குறித்து வச்சு அவங்க வந்த நேரத்தில் ஒரு லக்னம் விழுகும். அந்த லக்னத்திற்கு எந்த கிரகம் பலமாக இருக்கிறதோ அந்த கிரகத்தை நம்ம உபாசன தெய்வமாக சொல்லிடுவோம். அப்போ அவங்க அந்த தெய்வத்தை வழிபட்டால் கண்டிப்பாக வெற்றி அடையலாம். ஒரு சில பேருக்கு இப்படி சொல்லுவோம். ஒரு சில நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்த லக்னத்தை குறித்து வச்சுக்குவோம். வந்த உடனேயுமே அவங்கள வந்து ஒரு 9 நம்பருக்குள்ள ஒரு நம்பர் சொல்ல சொல்லுவோம். அவங்க ஏதாச்சும் ஒரு நம்பர் சொல்லுவாங்க. அந்த நம்பரை வச்சு அவங்களுக்கு அந்த உபாசன தெய்வம் செட் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுவோம். அவங்க வந்து கேட்பாங்க இல்லையா, சார் ரொம்ப காலமாக நான் வந்து முருகனை வழிபட்டிருக்கேன், பெருமாளை வழிபட்டிருக்கேன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த தெய்வம் உங்களுக்கு அருள் கொடுக்குமாங்கய்யா, நீங்கள் வேற தெய்வத்தை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க. அப்போ நம்ம அந்த வந்த நேரத்தில் அவங்க சொன்ன நம்பரை வச்சு இந்த தெய்வம் உங்களுக்கு உதவுமா உதவாதாங்கிறத சொல்லிடலாம். பொத்தம் பொதுவாகவே ஜாதகம் இல்லாதவர்களுக்கும் பிரசன்ன நேரம்னு சொல்லுவோம். அந்த பிரசன்னத்தை பயன்படுத்தி கண்டிப்பாக சொல்ல முடியும்.
மிகவும் நன்றிங்க ஐயா. இந்த கேள்விக்கு வந்து பதில் கொஞ்சம் சவாலாக இருந்தாலும் அது ஐயா வந்து கரெக்டாக சொல்லிட்டாரு. உங்கள் எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் நேயர்களே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ உபாசனை தெய்வம் அப்படிங்கிறது இஷ்ட தெய்வம் தான். ஸோ இந்த இஷ்ட தெய்வ வழிபாடு வந்து செஞ்சோம் அப்படின்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகலாம் அப்படின்னு சார் சொல்லியிருக்காரு. முக்கியமாக வந்து வருமானத்தை எப்படி கொண்டு வரதுங்கிறத பற்றி அவர் பேசியிருக்காரு. உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக இந்த உபாசனை தெய்வத்தை நாங்கள் கும்பிடுறோம் சார், கரெக்டாக கொண்டு போயிட்டுருக்கோம். நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, இந்த திசை வந்தால் அந்த உபாசனை தெய்வம் கூட எனக்கு உதவாது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் நாங்கள் என்ன பண்ணலாம் சார்?
அதாவதுங்க, நம்முடைய ஜாதகத்தில் அந்த உபாசன தெய்வத்துடைய அருள் குறைகின்ற பொழுது அதற்கென்று தனியாக வாழ்வியல் பரிகாரங்கள் இருக்குங்க. அந்த வாழ்வியல் பரிகாரத்தையும் நம்ம செஞ்சுக்கலாம். அதை விட்டுட்டு இன்னொரு உபாசனை தெய்வம், புரியுதுங்களா? ரெகுலராக பண்ற உபாசன தெய்வம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த தெய்வத்தை நம்ம வேண்டான்னு சொல்ல முடியாது. அதற்கு ஒரு சரியான வாழ்வியல் பரிகாரம் செய்து கொண்டு வேறு எந்த உபாசன தெய்வம் எந்த கிரகத்துடைய சூழ்நிலை நன்றாக இருக்கிறதோ அதற்குண்டான அதிதேவதை வழிபட்டு கூட நம்ம வெற்றி அடையலாம்.
நன்றிங்க ஐயா, நன்றி. அப்போ உபாசனை தெய்வம் வந்து தெரிஞ்சுக்கிறோம், இருந்தாலும் அது எப்போ கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட அவர் சொல்லியிருக்காரு. குலதெய்வ வழிபாடு இம்பார்ட்டன்ட், இருந்தாலும் இதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு போகலாம். சரி, இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உபாசனை தெய்வத்தை வந்து இவங்க கும்பிட்டா இவங்க அடுத்த லெவலுக்கு போயிடுறாங்க. திசை மாறும்போது உங்களை மாதிரி ஒரு ஜோதிடர்கிட்டயோ இல்லை உங்ககிட்டயோ வந்து டவுட்ஸ் கிளியர் பண்ணி அகைன் அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதில் ஏதாவது தடங்கல்கள் ஏதாவது ஏற்படுதுங்க சார் அப்படின்னா என்ன பண்ணலாம்? அதுவும் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா என்ன பண்ணலாம் நம்ம?
அதாவது கண்டிப்பாக நாங்கள் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகிற விஷயத்த கொடுப்போம். நம்முடைய யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே,
நம்முடைய sadhayam star அஸ்ட்ரோ டிவிக்காரங்க நேயர்களுக்கு அனைவருக்கும் தெரியும்.
கண்டிப்பாக சார்,
அதாவது ஒரு ஜாதகம் அப்படிங்கிறது பலதரப்பட்ட ஆய்வுகளை கொண்டது.
கண்டிப்பாக
ஒருவருக்கு இடையூறு வருது அப்படின்னா அதற்கு வந்து நிறைய விஷயங்கள் அங்கே வந்து சம்மந்தப்படும். ஒரு குறைந்த பாகை, அதிக பாகை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே உள்ளே இருக்குதுங்க. இதுக்கு முன்னாடி பேசுகிற வீடியோ எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கும் தீர்வு இருக்குதுங்க. கண்டிப்பாக அந்த நேரத்தில் நடக்கின்ற அந்த புத்தி அந்தரங்களுடைய நிலையை வைத்து அதற்கென்று வாழ்வியல் பரிகாரம் செஞ்சுக்கலாம்.
அனைத்துக்கும் தீர்வு வச்சிருக்காரு. அப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் எங்களுக்காக உங்கள் நேரத்தை செலவழிச்சதுக்கு மிகவும் நன்றிங்க ஐயா.
நன்றிங்க. நன்றி நன்றி நன்றி.
நன்றி.